ஜெயிலர் டூ ரஜினி வந்து பயங்கர உற்சாகமாக இருக்கிறாருன்னு ஒரு தகவல். என்னப்பா இப்போ கூலின்னு ஒரு படம் இருக்குது அப்படின்னு. அதை தாண்டி ஜெயிலர் மேலே, ஜெயிலர் டூ மேலே பெரிய உற்சாகமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நாம் கேள்விப்பட்ட வரைக்கும் பல காட்சிகளை ரஜினி தான் வடிவமைக்கிறார் அப்படின்னு கண்டிப்பாக இருக்குது வந்து. ஆனால் வந்து பெரும்பாலும் ரஜினி வந்து இந்த கதைக்குள்ளேயோ காட்சிக்குள்ளே இன்டர்ஃபேர் ஆகாதவர். ஆனால் ஜெயிலர்லேயே ஒரு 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 தகவல் ஒன்று உண்டு. ஏன்னா வந்து நெல்சன் தூக்கப்படுறார், நெல்சன் வந்து இந்த படத்துலேருந்து விலக்கப்படுறார், இந்த ஜெயிலரே ட்ராப் ஆகிட போகுது அப்படின்ற மாதிரி இருந்தப்போ நீ இறங்கி பண்ணுங்க நான் இருக்கிறேன் பார்த்துக்கன்னு சொல்லி போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரைக்கும் ரஜினி உட்காந்ததாக ஒரு தகவல் வந்து. அதனால தான் ஜெயிலர் ஒரு சிறப்பான படமாக இருந்தது. ஜெயிலர் டூ கூட பார்த்தீங்கன்னா என்ன கதைன்னு நம்மளால் யூகிக்க முடியல. அந்த டைகர் முத்துவேல் பாண்டியன் ஜெயிலருடைய அந்த விரிவான பகுதி, அவருடைய அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வர சம்பவங்களை ரொம்ப விரிவாக காட்டுறாங்க மாதிரி ஒரு தகவல் ஓடி இருக்கு. ஆனால் வந்து ஒரு வலுவான கண்டென்ட்டை அந்த படத்தில் பிடிச்ச உற்சாகம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா பார்டர் பாலக்காடு அப்படின்ட்டு பயங்கரமாக இது பண்ணிடுறாரு. இப்போ வேறு பாலையா வேறு உள்ளே வந்துட்டார். ஏற்கனவே சிவராஜ்குமார் ஒரு விழாவில் வந்து ஓப்பனாகவே சொல்லிட்டு போயிட்டார், ஜெயிலர் டூவில் நான் இருக்கிறேன்னு. நிச்சயமாக ஒரு பேன் இண்டியா படம். இந்த கதைன்ற ஒரு விஷயத்தில் ரஜினியை அடிச்சிக்கவே முடியாதுல்ல, மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து உண்மையாக சொல்கிறேன், வந்து இன்றைக்கி கூட யாராவது ஒரு புதுசாக ஒரு படம் பண்ணாங்க, அந்த படத்தை பார்த்துட்டாருன்னு வச்சுங்க, பார்த்துட்டு இமீடியட்டாக அவங்கள கூப்பிட்டு, அவங்கள வீட்டுக்கு கூப்பிட்டு, அது கல்யாண மண்டபத்துக்கு கூப்பிட்டு பேசுகிறப்போ அவர் கேட்குற முதல் கேள்வி, எனக்கு ஏதாவது ஸ்டோரி வச்சுருக்கீங்களான்னு. இந்த தனியான தாகம் தான், இந்த கதை மேல் உள்ள ஒரு கவனம் தான் முக்கியமான ஒரு விஷயம் வந்து. ஏன்னா அந்த காலத்தில் கதை இலாக்கான ஒரு பெரிய ஒரு இதுவே இருந்தது, ஒரு பகுதியாக இருந்தது. தேவர் பிலிம்ஸ் ஆகட்டும், அப்புறம் வந்து மற்ற ஆரம்பிரப்பன் அவருடைய சத்யா மூவிஸ் ஆகட்டும், ஒரு கதை இலாக்கான்னு இருந்தது. அதெல்லாம் மாறி போய் அவங்களே கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, அது இதுன்னு எடுத்து மறுத்து ரைட். அதெல்லாம் இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் சொல்லணும் அப்படின்னா ரஜினியை பற்றி, அந்த கதை விஷயத்தை பற்றி. ஏன்னா இன்றைக்கி one seventy four, one seventy five, one seventy six இப்படி அப்படி அடி அடின்னு அடித்து ரஜினி தூக்கிக்கிட்டு வராருன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் கதையில் கவனம் செலுத்துறது தான். ஏன்னா கதை கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த படம் வெற்றி என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து அதில் ஒரு சில படங்கள் ரஜினிக்கே தப்பி போயிருக்கலாம், அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, எல்லா படமும் வெற்றி படம் ஆகிடாது. வந்து ஒரு தடவை கலைஞானம் ரஜினியை வந்து பைரவி படத்தில் கதாநாயகனை அறிமுகப்படுத்துகிற கலைஞானம் வந்து ஒரு தடவை சொல்லிட்டு இருந்தார். அந்த காலத்தில் பாருங்கள் கதைக்கு எப்படி அல்லாடி இருக்காங்கன்னு வந்து. இவர் வந்து ஒரு ஒரு இடத்துல போய் ஒரு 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 கம்பெனியில் கதை சொல்லி அந்த படம் வந்து முடிவாகி அந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணுற அளவுக்கு வந்தாச்சு. வந்து அந்த படம் பேர் கூட மறந்துட்டேன் நான். அப்போ இவர் வந்து அந்த ஸ்க்ரீன் பிளே எழுதிக்கிட்டு இருக்காரு. எழுதுகிறப்போ இப்போ மாதிரி வந்து ஜெராக்ஸ் மிஷினோ அல்லது டைப்பிங்கோ எதுவுமே கிடையாது. அப்போ சொல்ல சொல்ல ஒரு அசிஸ்டன்ட் வந்து காப்பி எடுக்கணும். ஒன்று சொல்லுவாங்க, இல்லைன்னா கண்ணாமண்ணான்னு கிறுக்கி போடுவாங்க. அது அழகாக மார்ஜின் விட்டு பிரமாதமாக எழுதி கொடுக்கணும். அப்படி காப்பி எடுக்க வந்த ஒருத்தர் பேர் வந்து, அவர் பேர் வந்து இண்டஸ்ட்ரியில வந்து அட்வான்ஸ் ஆறுமுகமாக அட்வான்ஸ் ரமேஷ்னு பேரான். எங்கே போனாலும் வந்து ஒரு அட்வான்ஸ் வாங்கிட்டா அதோட எஸ்கேப் ஆகிடுவாராம். இவர் என்ன கலைஞானத்துக்கு வந்து இது மாதிரி எழுதி கொடுக்குற வேலை கொடுத்துருக்கு. ஒரு நாளைக்கு பத்து ரூபான்னு கொடுத்துருக்காரு. கொடுத்த உடனே இவர் அந்த கதையை எழுதி எழுதி எல்லாம் முடிச்சுட்டு ஷூட்டிங் போகிற நேரத்தில் அவர் காணோம். ரைட், நமக்கு வந்து காப்பி எடுத்து கொடுத்துட்டாரு, காணாமல் போயிட்டா பரவாயில்ல, நம்ம வந்து ஷூட்டிங் ஆரம்பிப்போம்னு ஷூட்டிங் ஆரம்பித்து ஒரு பாதி படம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கா காப்பி எடுத்த நபர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த கதையெல்லாம் உள் வாங்கிட்டு நடிகை சவுகார் ஜானகிட்ட போய் கதை சொல்லியிருக்காரு. வந்து புதுசாக ஒரு கதை இருக்கிற மேடம், இந்த கதையை கேளுங்கன்னு சொல்லி அந்த அம்மா வந்து பிரமாதமாக இருக்குது, நானே இதை தயாரிக்கிறேன்னு சொல்லி பதினெட்டாயிரம் ரூபாய் அந்த கதைக்கு வந்து காசு கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் பதினெட்டாயிரம் ரூபாய் எவ்வளோ பெரிய காசு பாருங்க. வாங்கின்னு போயிட்டோடனே இங்கே பார்த்தீங்கன்னா கலைஞானம் பண்ணுற படம் வந்து முத்துராமன் தான் கதாநாயகன் நினைக்கிறேன். அதில் ஒரு முக்கால்வாசி படம் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. அவங்களும் ஆரம்பிச்சிட்டாங்க, சவுகார் ஜானகி ஆரம்பித்து அதுவும் ஒரு கால்வாசி படம் போயிட்டு இருக்கும்போது வி குமார்னு ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் இருந்தார். இளையராஜெல்லாம் அவர்கிட்ட வாசிச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, கலைஞானத்தை கூப்பிட்டு சவுகார் ஜானகி மேடம் ஒரு கதை சொன்னாங்க, அப்படியே டிட்டோ உங்கள் கதை மாதிரி இருக்குது, என்னன்னு கொஞ்சம் கிராஸ் செக் பண்ணுங்கன்னு முன்னே இவர் பதறி அடிச்சு போய் கேட்ட உடனே பார்த்தா இந்த காப்பி எடுத்த நபர் தான் போய் கதையை சொல்லிட்டார். வந்து சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, கதை அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். ஜெயிலர் டூவில் அப்படி ஒரு வலுவான ஒரு கண்டென்ட்டை ரஜினி பிடிச்சிட்டாரு. ரஜினி அந்த விஷயத்தில் பயங்கர சாமர்த்தியசாலிங்க. எல்லா விஷயத்துலையும் வந்து இன்னைக்கு வந்து அந்த உஷார்த்தன்மைன்னு வாங்க இல்லைங்களா, அது சினிமாவில் அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். வந்து ஒரு தடவை சசிகுமார் பேசிகிட்டு இருக்கும்பொழுது சொன்னார், ரஜினி சார்லாம் வந்து நீங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு இதெல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாதுங்க. வந்து நான் பேட்டை படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்பொழுது ஒரு பிரேக் கிடச்சிது. பிரேக்கில் வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு சம்பவத்தை எனக்கு சொன்னார். சொன்ன உடனே தூக்கி வாரி போட்டுது, எப்படியாப்பட்ட மனுஷன் எப்படி அதெல்லாம் வந்து திங்க் பண்ணி வச்சுருக்காரு இவர், எங்கேருந்து இவருக்கு தகவல் வருது அப்படின்னு. ஆக்சுவலாக என்னென்னா, சுந்தரபாண்டியன் படம், அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த படத்தை பார்த்துட்டு சசிகுமார் அந்த படத்தை டைரக்டர் பிரபாகரனையும் கூப்பிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காரு. வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு படம் படம் அப்புறமா இவங்க பண்ண முந்தைய படம் இப்படியா போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஸ்பீச் போயிட்டுருக்கு. அதில் சசிகுமாருக்கு வந்து ஒரு அட்வைஸாக என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து இனிமேல் நடிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, உங்கள் படங்கள் வந்து எண்டிங் வந்து மக்களுக்கு வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கணும், அந்த படத்தோடைய முடிவு வந்து மக்கள் வந்து ஒரு மகிழ்ச்சியோடு வெளியே போகணும், அவனை போட்டு சோகத்தில் போட்டு ஆழ்த்தி அவனை இது பண்ணி சுப்பிரமணியபுரத்தை தான் மனசில் வச்சு சொல்கிறார் பொழுது அப்படிலாம் இருக்கக்கூடாது சசி, நீங்கள் பண்ணுற டைரக்ட் பண்ணுற படம் வேணால் அப்படி இருக்கலாம், நீங்கள் இன்றைக்கி வந்து ஹீரோ மெட்டீரியல் ஆகிட்டீங்க அப்படின்னு கிட்டத்தட்ட இந்த படத்தை பற்றியும் சுந்தரபாண்டியன் பற்றியும் வந்து இப்படி வந்து இந்த சீன் இப்படி போட்டிருக்கலாம், அந்த சீன் அப்படி மாற்றிருக்கலாம், இந்த இடத்துல இப்படி இருந்தோன்னு அவர் பிரபாகரனுக்கும் ஒரே மகிழ்ச்சி ஆகி போச்சான். ஒரு ரெண்டே கால் மணி நேரம் அந்த ஸ்பீச்செல்லாம் முடிச்சுட்டு நன்றி சார்னு சொல்லிட்டு வெளியே வந்தோடனே அவர் என்ன பண்ணியிருக்காரு, டைரக்டர் பிரபாகரன், படம் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு சார், இந்த ரஜினி பேசினார் இல்லைங்களா இந்த விஷயத்தெல்லாம், இதை மொத்தத்தையும் எடுத்து போய் நம்ம விளம்பரத்துக்கு பயன்படுத்திப்போம், நம்ம படத்துக்கு இதெல்லாம். இல்லைங்க தப்பு, அது அவராக கேமரா முன்னாடி நின்று உட்காந்து இதெல்லாம் நான் பேசி தரேன்னு சொன்னால் அது ரைட்டு, நம்மக்கிட்ட பர்சனலாக பேசியிருக்காரு, இது தவறான விஷயம். அப்படி ஒன்றும் கிடையாது சார், வந்து நம்ம படத்தை பற்றி தானே பேசியிருக்காரு. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா நம்ம வந்து இது ரஜினி சார் சொன்னதுன்னு தினத்தந்தியில் ஒரு இதுவும், அப்புறம் வந்து ஒரு வெப்சைட்டில் ஒரு யூடியூப் சேனலில் இப்படியா நம்ம கொடுப்போம்னா சசிகுமார் அதை ஒத்துக்கவே ஒத்துக்கல. இது முழுக்க முழுக்க அவர் மனசுலேருந்து பேசுனது, ஒரு ரெண்டே கால் மணி நேரம் பேசுது. இதை தயவுசெய்து வந்து இதை வியாபாரமாக்க வேணாம், அது நல்லது கிடையாது அப்படின்னு சொன்னது அப்படியே காதுபட்டு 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 ரஜினி காதுக்கு போயிருக்குது. ஆக்சுவலாக அதனால தான் அவர் பேட்டையிலே வந்து இந்த கேரக்டர் சசிகுமார் பண்ணட்டுன்னு கூட சொல்லியிருக்காருன்ற ஒரு தகவல் இருந்தது. அப்போ ஒரு பிரேக்கில் கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த சம்பவத்தை சொல்கிறாராம். சொந்த சொன்ன உடனே ஆடி போயிட்டுக்கிறாரு சசிகுமார். சசிகுமார் இப்போ சொன்னது என்னென்னா, அந்த நேர்மை வந்து எங்கே வந்து ஒர்க் அவுட் ஆகுது பாருங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து. இதே போல் தான் வந்து நான் இயக்குனர் கேஆர் ஈரமான ரோஜாவே, வனஜா கிரிஜா, அவர் வந்து ஃபிலிம் இன்ஸ்டியூட்டு ஸ்டூடெண்ட். அவர் அவர் ஒரு முக்கியமான ஒரு மிக சூப்பரான ஒரு சம்பவத்தை ஒன்று சொன்னார் வந்து. ஏன்னா அதை ஆரம்பத்தில் கேஆர் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர், இந்த எண்பது காலகட்டங்களில் பெரிய பெரிய படங்கள்லாம் வாங்குவார் வந்து, அதுவும் தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்குவார். அப்புறம் செங்கல்பட்டு, நாத்தார்காடு இந்த மாதிரி இதெல்லாம் வாங்குவார். இப்போ என்ன ஆகிப்போச்சு, இந்தியாவின் முதல் த்ரீ டி படம் my dear Kuttichathan, அந்த படத்தை தமிழில் வாங்கி நம்ம வந்து வெளியிடணும்னு முடிவு பண்ணிட்டார் அவர். முடிவு பண்ண உடனே போய் பேசினப்போ அந்த படத்துக்கு ஏகப்பட்ட டிமாண்டு இதுவாகுது. ஏன்னா இந்த கண்ணாடி போட்டுக்கின்னு பார்க்குற படம் வந்து த்ரீ டி படம். அப்போ வந்து ஹாலிவுட்லேயும் ஃபாரின்ல தான் அது பெரிய ஃபேமஸ். இங்கே புது விஷயம் அப்படின்றபோது அப்பச்சன், இந்த கிஷ்கிந்தா தாம்பரத்துலேருந்துல அதனுடைய ஓனர் தான் ப்ரொடியூசர் வந்து ரைட்டுன்னு போய் பேசி பேசி முடிச்ச உடனே ரேட்டு என்ன சொல்கிறாங்க, நாற்பது லட்சம் அப்படின்னாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தமிழ்நாடு தேட்டரிக்கல் நாற்பது லட்சத்து வந்து மிகப்பெரிய காசு வந்து பெரிய அது ரிட்டர்ன் எடுக்க முடியுமான்னு நிறைய பேர்லாம் பயமுறுத்துறாங்க. அப்போ படம் பார்க்கும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, கண்ணாடிக்கு வந்து ஒரு ரூபா வாங்கினாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, கண்ணாடிக்கு ஒரு ரூபான்ற ஒரு விஷயத்த நான் தேட்டருக்காரங்கள்ட்ட கொடுக்காம நானே எடுத்துப்பேன். அப்போ இத்தனை ஷோவில் இத்தனை கண்ணாடி வாங்குறாங்க அப்படின்பொழுது எனக்கு அதுலேயே வந்து பாதி பெனிஃபிட் வந்துருது. ஒரு கால்குலேஷன் போடுறாரு, ஓகேன்னு முடிவாயிடுச்சு. நிறைய பேர்லாம் கூப்பிட்டு கேஆரை வந்து ஏவிஎம் சரவணன் உட்பட நிறைய பேர்லாம் கூப்பிட்டு எதுக்குங்க ரிஸ்க் எடுக்கிறீங்க நீங்கள் வந்து நாற்பது லட்ச ரூபா சாதாரண காசு கிடையாது. அந்த டைமில் அந்த my dear Kuttichathan release ஆகிற டைமில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. ரஜினிதே ஒரு படம் வந்து வைதேகி காத்திருந்தால், இது மாதிரி எத்த பன்னெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஏன் உங்களுக்கு இந்த மாதிரியான வேலை? நல்லவன் நல்லவன், ரஜினியோட நல்லவன் நல்லவன் இப்படின்னா இல்லை சார், எனக்கு வந்து இந்த படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது, ஆடியன்ஸ் கொண்டாடுவாங்க, ஏன்னா த்ரீ டி எல்லாமே முன்னாடி கண் முன்னாடி வரும், இதை தமிழ் சினிமா ரசிகர்கள் கொண்டாடுவாங்கன்னு சொல்லிட்டு படத்தை அந்த ஸ்க்ரீன்லாம் மாற்றணும். போய் ஒவ்வொரு ஊராக போய் இந்த ஸ்க்ரீன்லாம் மாற்றி இந்த சைடில் வந்து சில்வர் கலரில் பெயிண்ட்லாம் அடித்து எல்லாம் முடிச்சு கிடிச்சு முடிச்சிட்ட பிறகு படம் ஓடி மூணாவது நாள் வந்து அங்கங்கே மெட்ராஸை பரவுது வந்து. அப்போ என்ன பண்ண, ஒரு நல்லது பண்ணால் நாலஞ்சு கெட்டது பண்ணுறதுக்கு ஆட்கள் இருப்பாங்கல்ல, இந்த my dear Kuttichathan படத்துக்கு யூஸ் பண்ணுற கண்ணாடி போடுறதுனால தான் எல்லாருக்கும் மெட்ராஸை பரவுதுன்னு பொருளை கண்டுபிடிச்சு அப்படியே வந்து ரெண்டு நாளில் டோட்டலாக வந்து ரெவன்யூ குறைஞ்சி போச்சு, யாருமே வரமாட்டேன்றாங்களாம். என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் இவருக்கு ஒரு மாதிரி பக்கன் ஆகிட்டோடனே மறைந்த கதாசிரியரும் இயக்குனருமான பஞ்சு அருணாச்சலம் அவர்கிட்ட வந்து கேஆர் பேசிகிட்டு இருக்கும்போது, ஒன்று வேணாம் கேஆர், ஒரே ஒரு வீடியோ கேமரா எடுத்துன்னு வாங்கன்னு சொல்லி வீடியோ கேமரா எடுத்து நேராக ரஜினி வீட்டுக்கு போயிருக்கேன். ரஜினி வீட்டுக்கு போன உட்காந்து விஷயத்தை சொன்ன உடனே அவரு ஆச்சரியமாகி கேஆருக்கு அவர் ஃப்ரெண்டு வந்து ஃபார்ட்டி லேக்ஸாக கொடுத்து வாங்கியிருக்கீங்கன்னா ஆமாம் சார் அப்படின்னு. அந்த விழிப்புணர்வு, இந்த கண்ணாடி போடுறதுனால எதுவும் கிடையாது, இந்த கண்ணாடி எப்படி மடித்து பத்திரமா வைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு வீடியோ பேசி கொடுத்தா நல்லா இருக்குன்னு அவருடைய படம் நல்லவன் நல்லவனும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் எப்படியாப்பட்ட மனசு பாருங்கள், ரைட் எடுத்துங்கன்னு சொல்லி அந்த இதுவை பேசி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் என்ன பேசியிருப்பார். வந்து இது போடுறதுனால மெட்ராஸை வரல, மெட்ராஸ் இந்த கண்ணாடி எப்படி சுத்தம் பண்ணுறாங்க, இதை எப்படி நீங்கள் பத்திரமா வைக்கணும், ஒரு ஷோ முடிஞ்ச பிறகு இதை எப்படி வந்து தூய்மைப்படுத்துகிறாங்க, இது எவ்வளோ நாள் வேணாலும் போட்டுக்கிட்டு இருக்கலாம், இதனால் எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு பேசி முடித்த உடனே அதை வந்து படம் ஓடுறதுக்கு முன்னாடி எல்லா தேட்டருங்க அந்த ரீலை கட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. படம் ஓடுறதுக்கு முன்னாடி ரஜினி பேசுகிற இந்த வீடியோ வந்தவுடனே மறுபடியும் அந்த படம் பிக்கப் ஆகி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. என்ன சொல்கிறாருன்னா கேஆர், அந்த நேரத்தில் ரஜினி நினச்சிருந்தாருன்னு வச்சுங்க, இந்த படத்துக்கு நாம் பேசி கொடுக்கணுமா, வந்து அவன் நாற்பது லட்ச ரூபா சம்பாரிச்சு போகிறதுக்கு நாம ஏன் பேசி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை வந்திருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல தான் ரஜினி வந்து இந்த சினிமாவை நேசிக்கிற ஒரு நபராக இருக்கார். ஒருத்தர் வாங்கிட்டாரு, பெரிய தொகை கொடுத்து வாங்கிட்டாரு, நம்ம படம் ரிலீஸ் ஆகிட்டு நம்ம படம் நல்லா ஓடிட்டு இருக்கு, அதே சமயத்தில் மற்ற படமும் ஓடணும், ரெண்டாவது தமிழ் சினிமாவில் ஒரு புதிய முயற்சி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதை நான் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அந்த ஒரு நல்ல மனசு தான் சினிமாவில் ரஜினியை இந்த காலம் வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆக்டிவாக வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த கதை தேர்வு, ஒரு விஷயத்தை ஜட்ஜ் பண்ணுறது, அதில் ரஜினி அடிச்சிக்க முடியாது. அதனால தான் நான் கேள்விப்பட்டதுன்னா ஜெயிலர் டூ ஒரு முக்கியமான படமாக இருக்கும் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய படங்கள் அப்படின்னு இந்த ரெட்ரோ ரிலீஸ் ஆகி போச்சு. இதுக்கப்புறம் என்ன பெரிய படம் இருக்குன்னு தெரியல. ஜூன் அஞ்சாம் தேதி தக் லைஃபு, அதுக்கப்புறம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி கூலி, அது பிறகு ஜெயிலர் டூ மேலே தான் ஒட்டுமொத்தமான கவனமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.